அனைத்து ஆசிரியர்களுக்கும் Alpha Coaching Centre சார்பாக வணக்கங்கள். மாணவர்கள் அதிகம் உள்ள அரசு பள்ளிகளில் தேவையின் அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்க பள்ளி கல்வித்துறை முடிவு. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி, ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா TET pass பண்ண கேண்டிடேட் எல்லாருமே ஜாப் எப்போ போடுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். கரெக்டான டைமில் கரெக்டான முடிவானது அரசு வெளியிட்டிருக்காங்க. அரசு பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை வந்து எவ்வளவு, அந்த எண்ணிக்கைக்கு அடிப்படையில் எவ்வளோ ஆசிரியர்கள் வந்து தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே, ஓகேவா, மாலைக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையானது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிஸ்ட்டு எல்லா பக்கமும் போயிருக்கும். ஸோ ஒவ்வொரு பள்ளியிலையும் எவ்வளோ கூடுதல் ஆசிரியர்கள் தேவை, எவ்வளோ மாணவர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ கொரோனாவால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் வந்து ஸ்கூல் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. 2020 வந்து பார்த்திங்கன்னா மார்ச் வந்து ஸ்கூல் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எல்லாமே ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ண உடனே கண்டிப்பாக இந்த வருஷம் ஸ்கூல் திறக்க மாட்டாங்க அப்படின்னு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட ப்ரைவேட் ஸ்கூல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே எங்கே போனாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து போனாங்க, சரிங்களா? ஸோ அப்படி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து போகும்போது பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து 1லேருந்து 10th வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. சில ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்ஷனாக இருந்த கிளாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2 செக்ஷன் 3 செக்ஷனுக்குள்ளே மாறி இருக்குது, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மாணவர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு என்ன வேணும், டீச்சர்ஸு வேணும், ஓகேங்களா? ஸோ இந்த அறிவிப்பானது இன்றைக்கி தான் நேற்று வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் கொரோனாவால் மூடப்பட்ட பள்ளிகள் ஜனவரியில் திறக்கப்பட உள்ளன, ஓகேவா? நெக்ஸ்ட் வீக்கில். ஸோ மறக்காம நம்ம சேனலை கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொரோனா பரவல் தடுப்பு ஊரடங்கால் தமிழகத்தில் மார்ச் முதல் பள்ளிகள் கல்லூரிகள் மூடப்பட்டன. ஊரடங்கு விதிகள் தளர்த்தப்பட்டு படிப்படியாக இயல்பு வாழ்க்கை திரும்பி வருகிறது. தமிழகத்தில் பள்ளிகளை தவிர கல்லூரிகள் மற்றும் பயிற்சி மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. ஸ்கூல் காலேஜெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலை விட்டுட்டு காலேஜு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதையடுத்து பள்ளிகளையும் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. அதுவும் 9ஆம் வகுப்பு முதல் +2 வரையிலும் நேரடி வகுப்புகளை நடத்த வேண்டிய தேவை உள்ளதாக தனியார் பள்ளிகள் வலியுறுத்தி வருகின்றன. ப்ரைவேட் ஸ்கூல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 9த்துலேருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுங்க, அவங்களாம் முதல்ல லைவில் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் மனு கொடுத்துட்ருக்காங்க. இது குறித்து தமிழக பள்ளி கல்வி அதிகாரிகள் விரிவான ஆலோசனை நடத்தியுள்ளனர். கொரோனா பரவல் தடுப்பு விதிகள் உள்ளதால் சுகாதாரத்துறையின் அனுமதி பெற்ற பின், சுகாதாரத்துறையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஜனவரியில் பள்ளிகளை திறக்கலாம் என முடிவு செய்துள்ளனர். இதற்கான அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாகலாம். ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனானது டிசம்பர் தேர்ட் வீக் அல்லது ஃபோர்த் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரலாம். இதற்கிடையில் கொரோனா ஊரடங்கால் தொழில்கள் நலிவுற்று வருமானம் குறைந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் இருந்து மாற்றி அரசு பள்ளிகளில் சேர்த்தனர். அதனால் அரசு பள்ளிகளில் இந்த ஆண்டு 5 லட்சம் மாணவர்கள் அதிகமாக சேர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவே மாணவர்கள் அதிகம் உள்ள அரசு பள்ளிகளில் தேவையின் அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்க பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. 5 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸஸாக அந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நியரஸ்ட்டாக இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 500 இருக்குது அப்படின்னா அந்த 500க்கு வந்து எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க? ஸோ அதேமாதிரி ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸஸாக எல்லா ஸ்கூல்லையும் சேர்ந்துருக்கா அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பக்கமும் டீச்சர்ஸ் வந்து அதிகமாக தேவைப்படும். ஓகேவா? ஸோ இந்த ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டீச்சர்ஸ் ஒரு அப்படிங்கிற ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னா எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜாப் ஆனது கிடைக்கும். இதற்காக தமிழகம் முழுவதும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை சேகரிக்க இணை இயக்குனர் பொன்னையா உத்தரவிட்டு உள்ளார். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பொன்னையா சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடி வந்து எவ்வளோ வந்து தேவைப்படுது அப்படிங்கிற லிஸ்ட் வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013ஆம் ஆண்டு, அதேமாதிரி 2017ஆம் ஆண்டு, 2019, 2012லையும் சரி, ஓகேவா? ஸோ TET pass பண்ணிவிட்டு வெயிட் பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் ஆனது இருக்குது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து போஸ்டிங் போடக்கூடிய மெத்தட் வந்து எந்த மெத்தடாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து 2013க்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், 17க்கு ப்ரிஃபரன்ஸ், 19க்கு ப்ரிஃபரன்ஸ், ஓகே, எந்த மெத்தட் அவங்க ஃபாலோ பண்ணாலும் சரி, நாம் வந்து நம்ம கூட ஏகப்பட்ட டீச்சர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க. ஒரு சார் தஞ்சாவூர்லேருந்து பேசுவார், ஒரு சார் திருநெல்வேலிருந்து பேசுவார். ஸோ இந்த மெத்தட் நல்லாயிருக்கும், இந்த மெத்தட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லியிருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் ஆனது இருக்கவே இருக்காது. ஓகே, நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பறதுக்காக காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம் வைக்க சான்சஸ் வந்து அதிக பர்சன்டேஜ் கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா எதை பேஸ் பண்ணி போகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா TET mark plus வந்து ஏதாவது ஒரு சீனியாரிட்டி, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து போஸ்டிங் போடுவாங்க. இல்லை அப்படின்னா TET pass பண்ண இயர் வைஸு, அதாவது எந்த வருஷம் வந்து TET வந்து கிளியர் பண்ணாங்களோ அந்த இயர் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் போட அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண எல்லா கேண்டிடேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் எண்டுக்குள்ளே, ஓகேவா, நமக்கு நல்லாவே தெரியும் ஒவ்வொரு வருஷமும் அதாவது எலெக்ஷன் எப்பெல்லாம் வருதோ அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வெளியே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைப்பாங்க, சிவி வைப்பாங்க. ஓகேவா? சிவி வந்து முடிஞ்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் நடக்கும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக எலெக்ஷன் வரக்கூடிய இந்த மே மந்த்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பிப்ரவரியில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள், இந்த பிடி டீச்சர்ஸு, அது மாதிரி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பிடி டீச்சர்ஸ் அந்த போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ், ஓகேவா, பிஜி டீச்சர்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, ஓகேவா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்முடைய கோரிக்கை வந்து அரசுக்கிட்ட வைக்கணும், ஓகேவா? ஸோ 2012க்கு வந்து இப்போ முதல்ல ப்ரிஃபரன்ஸ் தாங்க. 2013இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90 மார்க் மேலே எடுத்தவங்க போஸ்டிங் போடுங்க. அதேமாதிரி 2013இல் 82 மார்க் மேலே எடுத்தவங்க போஸ்டிங் போடுங்க. 2017இல் பாஸ் பண்ண போஸ்டிங் போடுங்க. 2019இல் பாஸ் பண்ணி போஸ்டிங் போடுங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து ஒரு 5 பிரிவாக பிரிஞ்சு நாம் வந்து கோரிக்கை வச்சோம் அப்படின்னா அரசானது நம்மளை வந்து கண்டுக்காது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு ஆளுக்கு ஒரு அவங்களோட சுயநலத்துக்கு மட்டும் பார்க்குறாங்க, யாரையுமே ஒரு காமனாக பார்க்குறதில்ல அப்படின்னு நினச்சிவாங்க. ஒரு சார் பேசினார், சார் என்ன சார் நீங்கள் 2013க்கு மட்டும் அதிகமான சப்போர்ட் வந்து பண்ணுறீங்க, 2019 பாஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ஏங்க சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் போஸ்டிங் போடுவாங்க, ஓகேங்களா? இப்போ பாஸ் பண்ணவங்க வந்து போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்க 2013இல் வந்து பாஸ் பண்ணிவிட்டு 90 மார்க் மேலே இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறது? 2013லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 82 மார்க் மேலே நிறைய இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பீப்புள்ஸ், அதாவது மேக்ஸிமம் அதிகமாக பாஸ் பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2013இல் தான். அதாவது 2013இல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 80,000 ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க. அதேமாதிரி 2019ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஆசிரியர்கள் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்டானது ஒரு எலெக்ஷனை பேஸ் பண்ணி அவங்க ஒரு அனௌன்ஸ் பண்ணி விட்டால் கூட எங்கே வந்து ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்து பாசிபிள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிற எக்ஸாமை பாஸ் பண்ண கேண்டிடேட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங் ஆனது இருக்குது, ஓகேங்களா? ஏதோ ஒரு மெத்தட் வந்து போடுவாங்க. சில பேர் நெகட்டிவ் சொல்லுவாங்க, சார் போஸ்டிங்கெல்லாம் கிடைக்காது சார், அதுக்கு வந்து வாய்ப்புகளே இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இல்லைனாலும் சரி, பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர் பை இயர் போஸ்டிங் போடும்போது இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. 2013 2014க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங் வந்து போட ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அப்படி வந்து இயர் பை இயர் போஸ்டிங் போட்டாக்குள்ளே TET mark plus seniority அப்படிங்கிற பேசிக்கில் வந்து கண்டிப்பாக ஜாப் ஆனது கிடைக்கும், கண்டிப்பாக போஸ்டிங் ஆனது கிடைக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் யாருமே எக்ஸாம் பாஸ் பண்ண எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசை தளர விடாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு நாள் வேலை கிடைக்கும். அந்த நாள் எப்போ? அது நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்குது, விரைவில் கிடைக்கும். ஸோ 2012 வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க, 2013 வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லோரும் அதேமாதிரி 2017 சரி, 2019 சரி, ஓகேவா? ஸோ அவங்க எந்த மெத்தடில் வந்து போஸ்டிங் போட்டாலும் சரி எல்லாருக்கும் ஜாப் ஆனது கிடைக்கும், ஓகேவா? ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் வச்சு போட்டால் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் கேஸ் வந்து போடுவாங்க. நான் 2013லேருந்து பாஸ் பண்ணி இத்தனை வருஷம் வெயிட் பண்ணேன், எனக்கு என்ன சார் திடீர்னு இப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போடுவாங்க. இந்த ப்ராசஸ் வந்து முற்றுப்புள்ளி அடையாது, ஓகே? திரும்ப திரும்ப பார்த்தோம்னா அந்த கேஸ் கம்ப்ளீட் பண்ணதே ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆயிரும், ஓகேவா? வெயிட்டேஜ் மெத்தடை கேன்சல் பண்ணுறதே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2018 வந்துருச்சு.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கேன்சல் பண்ண ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் பாஸ் பண்ண எல்லாத்துக்கும் வந்து ஜாப் ஆனது கிடைக்குது. அவங்க எப்படி போட்டாலும் சரி, நம்முடைய கோரிக்கையை வந்து கவர்மெண்ட்டை வந்து கொண்டு போங்க. நாங்கள் பாஸ் பண்ணி இத்தனை கேண்டிடேட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நல்ல முடிவு சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம கண்டிப்பாக நடக்கும். ஓகே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு டெட்டு வீடியோ வந்து போடுவேன். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து நிறைய பேர் கால் பண்ணி ஏங்க சார் டெட் வீடியோ போகிறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் இதுமாரி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், டெட் வீடியோ வந்து போடலாம். ஓகேவா? ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஏதோ டவுட் இருந்துச்சு அப்படின்னா எபோட்டில் போனீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா நான் பேசுவேன், உங்கள் டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you so much. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.